வாக்கு திருட்டு என ஏன் ராகுல் அடிக்கடி பேசி வருகிறார் என்ற தகவல் தற்பொழுது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ராகுல் காந்தி சமீபத்தில் ஹரியானா சட்டமன்ற தேர்தலை குறித்து ஓட் சோரி என்று கூறிய குற்றச்சாட்டுகள் தேர்தல் ஆணையத்தின் நம்பிக்கைக்கே கேள்வி எழுப்பும் வகையில் இருந்தன. ஆனால் உண்மையில் அவர் கூறிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் இல்லை என்பதை காட்டும் வகையில் பாஜக தரப்பில் தெளிவான விளக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ராகுல் காந்தி கூறிய முழு மாநில தேர்தல் திருடப்பட்டது என்ற குற்றச்சாட்டுக்கு அடிப்படை இல்லை. அவர் எடுத்துக்காட்டாக கூறிய மூலானா தொகுதியில் பெயர் பல முறை வந்ததாக கூறிய மூதாட்டியின் பெயர் அதே தொகுதியில் காங்கிரஸ் தான் வென்றுள்ளது. எனவே அந்த குற்றச்சாட்டுக்கு உருவாக்கப்பட்டதான கற்பனையே என்று பாஜக தரப்பு விளக்கம் அளித்துள்ளது. அடுத்த எக்ஸிட் போல்கள் தவறாகிவிட்டன என்பதையும் அவர் ஓட்சோரி குற்றச்சாட்டுக்கு ஆதாரமாக கூறியுள்ளார். ஆனால் எக்ஸிட் போல்கள் தேர்தல் முடிவுக்கான ஆதாரம் அல்ல என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. 2014, 2019, 2024 ஆகிய தேர்தல்களிலும் காங்கிரஸ் தானே எக்ஸிட் போல்களை மறுத்திருந்தது. பல தடவைகள் பாஜக எக்ஸிட் போல்களில் பின்தங்கி இருந்ததும் வெற்றி பெற்றது என்பதும் குறிப்பிடப்பட்டது. பேலட் வாக்குகள் குறித்து அவர் பொய்யான எண்ணிக்கை காட்டியுள்ளார். ஹரியானாவில் பேலட் வாக்குகள் மொத்த வாக்காளர்களில் 0.57% மட்டுமே, அதாவது 99.43% வாக்காளர்களின் விருப்பத்தை புறக்கணித்து சிறிய அளவிலான வாக்கை முக்கியம் காட்டியுள்ளார். இதே நிலை 2015 பீகார் தேர்தலிலும் நடந்த பொழுது பாஜக எந்த குற்றச்சாட்டையும் முன்வைக்கவில்லை. ஹரியானா முதல்வர் நயாப் சிங் சைனியின் வியவஸ்தா என்ற சொற்றொடரை ராகுல் காந்தி தவறாக எடுத்துள்ளார். அவர் அந்த சொல்லை போஸ்ட்போல் அலையன்ஸ் குறித்தே கூறியிருந்தார். ஆனால் அதை குறைத்து வெட்டி ஓட்சோரி என்று விளக்கி மக்கள் மனதில் குழப்பம் ஏற்படுத்த முயன்றதாக ஆவணம் குறிப்பிடுகிறது. மேலும் ராகுல் காந்தி பல முறை மோடி வாரணாசியில் தோல்வியடைவார் என ஆதாரமின்றி கூறியதையும் எடுத்துரைக்கிறது. அதேபோல் சில இடங்களில் காங்கிரஸ் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோற்றது என்ற குற்றச்சாட்டுக்கும் பதிலாக பாஜக தெரிவித்திருப்பதாவது, ஹரியானாவில் மிக குறைந்த வித்தியாசத்தில் வென்ற 10 இடங்களில் 6 இடங்களில் காங்கிரஸ் தான் வென்றுள்ளது. எனவே அதே நிலைமையில் ஓட்சோரி என சொல்ல முடியாது. இதேபோல் 2018 மத்திய பிரதேச தேர்தலில் பாஜக வாக்கு சதவிகிதம் அதிகமாக இருந்தும் குறைந்த வித்தியாசத்தால் ஆட்சியை இழந்தது. அப்பொழுது காங்கிரஸ் எந்த சந்தேகத்தையும் எழுப்பவில்லை. ஒரு பெண் 22 முறை வாக்களித்தார் என்ற குற்றச்சாட்டும் உண்மையல்ல. ஒரே பெயர் பல பூத்களில் இருப்பது தவறாக உள்ள பதிவுகளால் ஏற்படும் வழக்கமான நிலை. குடியேற்றம், முகவரி மாற்றம் போன்ற காரணங்களால் பெயர்கள் மீண்டும் பதிவாகலாம். இது போன்ற பிழைகளை சரி செய்ய தேர்தல் ஆணையம் சிறப்பு சரிபார்ப்புகளை நடத்துகிறது. ஆனால் காங்கிரஸ் சார்பில் எந்த புகாரும் பதிவு செய்யப்படவில்லை. சிசிடிவி காட்சிகள் 45 நாட்கள் வைத்திருப்பதற்கான விதியும் பின்பற்றதாக கூறப்படுகிறது. மேலும் ராகுல் காந்தி கூறிய ஹரியானாவில் 65 லட்சம் போலி வாக்குகள் என்ற குற்றச்சாட்டு அபத்தமானது.
அந்த அளவுக்கு போலி பெயர்கள் இருந்திருந்தால் 8 பேரில் ஒருவர் போலி வாக்காளர் ஆகிவிடுவர். ஆனால் தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை முழுமையான சரிபார்ப்பை நடத்தியுள்ளது. அதனை அனைத்து கட்சிகளும் பட்டியலை பெற்று எந்த எதிர்ப்பும் பதிவு செய்யவில்லை. எனவே இது முழுக்க அரசியல் நோக்கத்துடன் கூறப்பட்ட குற்றச்சாட்டு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக ராகுல் காந்தி இளைஞர்களை, குறிப்பாக ஜெனரேஷன் ஜெட் தலைமுறையை தூண்டி அரசுக்கு எதிரான மனநிலையை உருவாக்க முயல்கிறார் என்ற குற்றச்சாட்டும் ஆவணத்தில் முன்வைக்கப்படுகிறது. நேபாளம், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் நடந்த கலவரங்களை போன்று இளைஞர்களின் உணர்ச்சியை அரசியல் கருவியாக மாற்ற முயல்கிறார் என்பதே முடிவு. ஆனால் இந்திய இளைஞர்கள் இனி இப்படிப்பட்ட பிரிவினை அரசியலை ஏற்க மாட்டார்கள் என்பதையே ஆவணம் வலியுறுத்துகிறது.